Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் தெங்கம்புதூர். இதில் ஒரு லோ ப்ரைஸ் லேண்டை தான் நம்ம பார்க்குறோம். இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். இது வந்து மொத்தம் நாற்பத்தேழு சென்ட்டு. இது வந்து பதினாறு அடி பாதை இந்த லேண்டில் வந்து உங்களுக்கு முட்டுது. நாற்பத்தேழு சென்ட்டு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொல்லா மரம், இப்போ கொல்லா மரம் ஒரு கண்டத்தில் நிற்குது ஃபுல்லாட்டு. பின்ன ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கி பின்னும் ரெண்டு கண்டத்தில் வந்துட்டு உங்களுக்கு தென்னை மரங்கள் நிற்குது. ஸோ இந்த இந்த லேண்டுக்கு முன்னாடி ஒரு நூறு அடிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல் நிறைய பிளாட்டு தான், வீடுகள் வீடுகள் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுவாங்க, வாங்கி போடலாம். நல்ல கொ குறைஞ்ச ரேட்டில் தான் வந்து ஓனர் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஒன்றே முக்கால் சென்ட்டுக்கு ஒன்றே முக்கால் பக்கத்தில் கேட்குறாங்க. ஸோ நல்ல ரேட்டு. ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னாக்கி வந்து கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.